அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது வந்து பகத்சிங்கை பற்றி. இந்த தலைப்பு வந்து பகத்சிங்கும் கல்பனா தத்துவம்னு இருக்குது. ஆனால் நம்ம ஒருத்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பகத்சிங் இந்த பேரை கேட்டாலே வீரம் தானாக வரணும். உண்மையிலே சின்ன வயசில் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்ணார பார்த்தவர், அதாவது கண்ணார பார்க்கல, கேள்வியுற்றவர். அதனால் மனம் விரும்பி அவங்கெல்லாம் இந்த பாதையை தேர்ந்தெடுத்தவங்க. ஆனால் உண்மையிலே இவர் ஒரு தேசியவாதி. அதாவது தேசியவாதத்தின் ஒரு ஒப்பற்ற நிலையை பகத்சிங் பிரதி பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்னு நம்ம புக்கில் எழுதியிருக்காங்கன்னா யோசிச்சு பார்க்கணும். இவர் வந்து எல்லாரையும் விட ஒரு வித்தியாசமானவர். அதாவது அமைதியான வழியை இவர் பின்பற்றினாலும், கொள்கை பிடிப்பை பின்பற்றினாலும், முடியாத பட்சத்தில் ஆயுதத்தை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தவர். அதாவது அவர் வந்து புரட்சிகர தேசியவாத நிலைப்பாடு என்பது ஒரு தனித்த வழி. அதாவது இவர் வந்து எனக்குன்னு ஒரு தனி வழி அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்தார். மொத்தத்துக்கு ஒட்டுமொத்த விடுதலை இயக்கத்தோட லட்சியங்களுக்காக இது பெரிதும் பாராட்டப்படுகிறது. இவருக்கு வந்து ஆயுதத்தை எடுத்து தான் போராடணும்னாலும் கட்டாயம் கிடையாது, கொள்கை பிடிப்பு மிக்கவர். ஆனால் வேறு வழி இல்லைன்னா ஆயுதத்தை எடுக்கணும் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இவர். இவருடைய தகப்பனார் கிஷன் சிங், தாயார் வந்து வித்யாவதி கவுர். இவங்களுக்கு மகனாக பிறந்த பாய் சிங்னு பகத்சிங் என்ன செய்கிறார், தற்போதைய பாகிஸ்தானிலோட ஒரு பகுதியான பஞ்சாப் மாநிலத்துள்ள லயல்பூர் மாவட்டம் ஜான்வாலா என்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தெட்டில் பிறந்தார். இவருடைய தகப்பனார் வந்து ஒரு நல்ல தாராளவாதியாக இருந்திருந்திருக்காரு. அவருடைய குடும்பத்தினரும் ஆரம்பத்திலேருந்து இணைஞ்சிருக்காங்க. சுதந்திர போராட்ட போராட்டத்தில் ரொம்ப பங்கு பெற்று சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒருத்தராகத்தான் விளங்கியிருக்காங்க. இவர் தன்னுடைய பதினாலாம் வயதில், நான் ஏற்கனவே சொன்ன போல், ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்திருக்கு. அதை தன்னுடைய இளம் வயதில் காதார கேள்விப்பட்டு அந்த வன்முறை கொடுமையை இணைஞ்சார். கேள்விப்பட்டு மனம் விரும்பினவர். ஆக தன்னுடைய இளமை காலம் முதலாகவே இவர் இணைஞ்சிருக்காரு. நவ்ஜவான் பாரத் சபா என்ற அமைப்பிலையும் ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக்கன் அசோசியேஷன் போன்ற அமைப்புகளையும் தன்னை இணைச்சிட்டு இருந்திருக்காரு. இதில் ரெண்டாவது சொன்ன ரிபப்ளிக்கன் அசோசியேஷன் என்ற, அதாவது ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக்கன் அசோசியேஷன் என்ற அமைப்பு வந்து சச்சின் சன்யால், சோகேஷ் சட்டர்ஜி இவங்களால தான் தோற்றுவிக்கப்பட்டிருந்திருக்கு. அதற்கு பின்னால் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் இவங்க என்ன செஞ்சிருந்திருக்காங்க, அதை பேர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஹிந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிப்பப்ளிக்கன் அசோசியேஷன் என்று பகத்சிங்கும் அவருடைய நண்பர்களும் என்ன செஞ்சிருக்காங்க, பேர் நா பேர் மாற்றம் செஞ்சு அதை திருத்தி அமைச்சிருந்திருக்காங்க. அதில் என்ன சோசலிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் காரணம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் என்ன செய்யுது, அக்டோபர் புரட்சி நடக்குது. அப்போ அங்கே இந்த சோசலிச சித்தாந்தம் ரொம்ப பரப்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த சித்தாந்தம் வந்து இங்கே இருக்கக்கூடிய புரட்சியாளர்களிடையும் பெரிய செல்வாக்கை செலுத்துது. அவரோட சேர்ந்து சந்திரசேகர் சேகர் ஆசாத், சிவராம் ராஜகுரு, சுகதேவ் தாபர் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, இந்த ஹிந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிப்பப்ளிக்கன் அசோசியேஷனில் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, தலைவர்களாக விளங்குறாங்க. பகத்சிங் இவரை பற்றி நாம் தனித்துவமாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ஏப்ரல் எட்டில் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசி நிகழ்வு. இவர் குண்டு வீசி கொல்லணும்னாலாம் யாரையும் நினைக்கல. அந்த குண்டு வீசினதே ஒரு காரியத்துக்காக தான். அதாவது ஆங்கிலேயர்கள் இணைஞ்சாங்க அந்த நேரத்தில் தொழிலாளர் வர்க்கம் தொடர்ந்து போராடி என்ன செய்யுது, அடுத்தடுத்து வேலை நிறுத்தங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ அவங்களுக்கு எதிரான ஒரு முற்றிலும் எதிரான ஒரு சட்டம் சட்டமன்றத்தில் நிறைவேறுவதற்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த இந்த ஏற்கனவே கடந்த பகுதிகளில் படிச்சிருக்கோம், தொழில் தகராறுகள் மசோதா. அப்போ இது வந்து முதலாளிகளுக்கு சாதகமாகவும் தொழிலாளிகளுக்கு பாதகமான ஒரு சட்டம். அப்போ அந்த சட்டத்தை அமல்படுத்த அவங்க சட்டமன்றத்தில் நினைத்திருந்த நாளில் அன்னைக்குத்தான் இவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக என்ன செய்கிறாரு, அந்த குண்டை வீசுகிறாரு. இதனால் அவர் என்ன செய்யலை, யாரையுமே கொல்லலை. ஆனாலும் இது இந்த நாள் வந்து என்ன செய்யப்படுது, அதை முக்கியத்துவம் பெற்றதாக மாறிப்போகுது. இப்போ இவரை உள்ளே பிடிச்சி வச்சிடுறாங்க. இவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய நூலில் எழுதுகிறார். என்ன நூல்? நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற நூலில் எழுதுகிறாரு. அதில் அவர் என்ன எழுதியிருக்கார் பாருங்க, நான் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ அதுவரை படிக்கலைங்கிறீங்களா? அதாவது நிறையா இதர புத்தகங்களையும் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. என்னுடைய முந்தைய நம்பிக்கைகளும் தீர்மானங்களும் ஒரு குறிப்பிட குறிப்பிடத்தக்க அளவில் மாற்றத்திற்கு உள்ளானது. அதாவது உடல் பலத்தை நம்பியவர்களுக்கு மூளை பலத்தை நம்ப வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தை அது கொடுத்துருக்கு. படிக்க படிக்க என்ன செய்யும், மனம் பக்குவப்படும். அதாவது மிகவும் முக்கியமாக அவருக்கு என்ன மாற்றம் வந்துச்சுங்கிறத சொல்றார். நமது முன்னோடிகளிடையே நிலவிய வன்முறை செயல்பாடுகளின் மீதான மோகம் தீவிரமான சித்தாந்தங்களின் மூலம் மாற்றீடு செய்யப்பட்டது. அதாவது கொள்கையில் பிடிப்பாருங்க. உடல் ரீதி, அதாவது ஆயுதங்களை எடுத்து போராடுவதை விட கொள்கையில் பிடிப்பாருங்க அப்படிங்கிற என்னுடைய, அதாவது ஆயுதத்து மேல் ரொம்ப நம்பிக்கை உள்ளவர் இவர். ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சிருக்காருன்னா, கொள்கை தான் பெருசு அப்படின்னு தன்னுடைய கருத்தை மாற்றிக்கிட்டு இருந்திருந்திருக்காரு. அப்போ இதில் மாயத்திற்கெல்லாம் இடமில்லை, கண்மூடித்தனமான நம்பிக்கைக்கும் இடமில்லை. யதார்த்தமான அணுகுமுறையே நமது ஒழுங்குமுறை ஆகுது. தீவிரமான தேவை ஏற்படும் பட்சத்தில் மட்டுமே வன்முறையை கையாள்வது நியாயப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ரொம்ப தேவைன்னா மட்டும்தான் வன்முறையை கையாளணும், மற்ற நேரங்களெல்லாம் அது நியாயமானது கிடையாது அப்படின்னே சொல்லியிருக்காரு. அனைத்து நம்ம பகத்சிங்னாலே என்ன நினைப்போம், ஒரு பெரிய புரட்சிகரவாதி, எதற்கும் அஞ்சாதவர் அப்படின்னெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆமாம், அவர் கொள்கையில் உறுதியாக இருங்கன்னு தான் சொல்கிறாரு, குலவெறியோடெல்லாம் இருக்காதீங்கன்னு தான் சொல்கிறாரு. ஆக அனைத்து வெகுஜன இயக்கங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கொள்கையாக அகிம்சை தான் இருக்கும் அப்படின்ட்டார். காந்தியோட வழியை அழகாக பின்பற்றார். ஆக வழிமுறைகள் ஏராளமாக இருக்குது. ஆனால் நாம் எந்த லட்சியத்துக்காக போரிட்டோமோ அதன் தூய கருதுகோளே மிக முக்கியமானது என்று இவர் அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ என்ன சொல்ல வர்றாரு? ஆரம்பத்தில் இவர் வன்முறை பாதையை தேர்ந்தெடுத்தாலும் நூல்களை படிக்க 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 இவருடைய கருத்தில் மாற்றம் ஏற்படுகிறது, கொள்கையில் மாற்றம் ஏற்படுகிறது. அகிம்சை தான் பெருசு அப்படின்னு சொல்ல வர்றாரு. இருந்தாலும் தேவைப்படும் பட்சத்தில் ஆயுதங்களை எடுங்க அப்படிங்கிறார். ரௌத்திரம் பழக சொல்றார். அப்போ ராஜகுரு, சுகதேவ், ஜதீந்திரநாத் தாஸ் இவங்களோட பகத்சிங்கும் மேலும் இருபத்தோரு பேர் என்ன செய்யப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க. இது வந்து எதற்காக? அந்த ஒரு லாலா லஜபதி ராயை தாக்குன ஒரு அதிகாரியை கொல்ல முயற்சி பண்ணி கடைசியில் அது மாறுதலாக இணைஞ்சிருச்சு, இன்னொருத்தரை கொன்றுவாங்க. அவர் பேர் தான் சாண்டர்ஸ். இந்த கொலை தொடர்பான விசாரணைக்கு அவங்கெல்லாம் என்ன செய்யப்படுறாங்க, ஆளாக்கப்படுறாங்க. இந்த வழக்கு வந்து இரண்டாவது லாகூர் சதி வழக்கு என்று அறியப்படுகிறது. ஆக ரெண்டு சம்பவம் அடுத்தடுத்து நடந்துருது. இப்போ சிறையோட மோசமான நிலைமைகள், சிறைன்னா எப்படி இருக்கும், கக்கூசை பார்த்தாலே வாந்தி வந்துடும், அவ்வளோ மோசமாக கிடக்கும். சாப்பாடு அதை விட மோசமாக இருக்கும், புழு மிதக்கும். அப்படியே அன்னைக்கு சோறெல்லாம் போட மாட்டாங்க, கூழும் கம்மங்கஞ்சின்னு தான் போடுவான். மோசமான கண்டிஷனில் இருக்கும். அல்லது கோதுமை கஞ்சி அந்த அந்த ஊர் பக்கம் அதில் புழுக்கள் மிதந்துருக்கிட்டு இருக்கும், அதைத்தான் சாப்பிடுவாங்க. அப்போ அந்த பாரபட்சமான நடவடிக்கை, சிறையின் மோசமான நிலைமை, இதெல்லாம் பார்த்து வெறுத்து போய் சதீந்திரநாத் தாஸ் என்ன செய்கிறாரு, உண்ணாவிரதம் இருக்கார். கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு நாட்கள் ஜெயிலே மரணம் அடைஞ்சிடறாரு.
ஆக இந்த லாகூர் சதி வழக்கோட விசாரணை முடிகிற வரைக்கும் இந்த குண்டுவீச்சு வழக்கோட தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த வழக்கில் தான் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அக்டோபர் ஏழில் மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு கடுமையாக புரட்சியாளர்களை ஒடுக்க வேண்டும் என்ற மனநிலையில் ஆங்கிலேயர் இருந்தாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஆக தேசத்தின் விடுதலைக்காக மரணத்தை எதிர்கொள்ளும் தருணத்திலும் இந்தியாவின் எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கையையும் துணி துணிவையும் காட்டி பஞ்சாப் மாநில ஆளுநருக்கு ஒரு கடிதத்தை ஒன்று அனுப்புகிறார். அந்த கடிதத்தில் முதலாளித்துவம், ஏகாதிபத்தியம் ஆகியவற்றோட நாட்கள் எண்ணப்பட்டு வருகின்றன. இந்த போர் எங்களுடன் தொடங்கியது மட்டுமல்ல, எங்கள் வாழ்க்கையுடன் முடிவு வரப்போவதும் இல்லை. எங்களுக்கு முன்னாலே எத்தனையோ பேர் இந்த போரை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி எங்களோட இது முடிய போகிறதில்ல. நாங்கள் போர் தொடுத்ததால் போர்க்கைதிகள் ஆனோம் என்று உங்கள் நீதிமன்ற தீர்ப்பு கூறுகிறது. அப்படியானால் எங்களை தூக்கிலிடாத, நேர எதிர்த்து நின்று சுட்டு கொன்று அப்படின்னு சொல்லி அவர் அதில் கடிதத்தில் எழுதுறாரு. ஆக பகத்சிங்கையும் அவரிடம் இருந்த தேசபக்தர்களையும் புரட்சிகர தேசியவாதிகள் என சில குறிப்புகள்லாம் விவரிக்குது. ஆனால் அது ஒரு தவறான கருதுகோள் என்று வரலாற்றாசிரியர்கள் சொல்கிறாங்க. வரலாற்று புகழ்பெற்ற பகத்சிங் பிற புரட்சிகர தேசியவாதிகளிடம் வந்து அவருடைய குழுவினர் எவ்விதம் வேறுபாடு வேறுபடுகின்றன என்று விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதான் பகத்சிங்கே மற்ற குழுவிலிருந்து எப்படி வேறுபடுகிறார் என்பதை விளக்கம் கொடுத்துருக்காங்க. புரட்சி என்பது வெறும் குண்டு எறிதலோ கைத்துப்பாக்கியால் சுடுவதோ அல்ல அல்ல. புரட்சி என்பது மனித குலத்தின் பிரிக்க முடியாத ஒரு உரிமை. அது மாதிரி சுதந்திரம் என்பதும் அனைவருக்கும் அழியாத பிறப்புரிமை என்று இவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. உழைப்பாளிகள் சமூகத்தின் உண்மையான ஆதரவாளர்கள் ஆவர். இந்த புரட்சியின் பலிபீடத்தில் நாம் மாபெரும் லட்சியத்துக்காக அளிக்கும் எந்த தியாகமும் அந்த தியாகத்துக்கு முன்னால் பெருசே கிடையாது. உண்மையிலே உழைப்பாளிகள் இந்த சமுதாயத்தின் உண்மையான ஆதரவாளர்கள். அவங்களுக்கு முன்னால் நம்மளுடைய மரணமெல்லாம் ஒரு பெருசே கிடையாது என்று விசாரணையின் போல நீதிமன்றத்திலே அவர் என்ன செய்கிறாரு, துணிச்சலாக ஒரு கருத்தை பதிவு பண்ணுறார். இதை உணர்த்தும் விதமாக அவர்கள் தரப்பு அறிக்கை, அதாவது அவர்கள் தரப்பு அறிக்கையை விடுத்த பின்பு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, புரட்சி ஓங்குக என்று அவங்க முழக்கமிட்டுக்கிட்டே இருக்காங்க. லாகூர் சிறைச்சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று மார்ச் இருபத்தி மூன்று அன்று அதிகாலையில் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகியோர் என்ன செய்கிறாங்க, தூக்கிலிடப்படுறாங்க. ஏற்கனவே ஜதீந்திரநாத் தாஸ் இணைஞ்சிட்டார், உண்ணாவிரதம் இருந்து தன்னுடைய உயிரை விட்டுட்டார். ஆக தங்களுடைய இறுதி மூச்சு அடங்குவரை ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக புரட்சி ஓங்குக என்று முழங்கியவாறு அவர்கள் தூக்குமர கொட்டடி, கொட்டடி என்றால் நம்மளை கொண்டு போய் அந்த இடத்துல நிப்பாட்டி தொங்க விடுற இடத்துக்கு பேர் தான் கொட்டடி. இதை எதிர்கொண்டாங்க. ஆக தேசியத்தின் புரட்சிகரமான அணியினரான இந்த புரட்சியாளர்களின் ஆகச்சிறந்த தியாகம் இல்லாமல் விடுதலை போராட்டத்தின் வரலாறு கண்டிப்பாக முழுமை பெறாது. எனவே இவங்களுடைய வரலாறை கண்டிப்பாக நாம் படிக்கணும். இது போன்ற வீரம் செறிந்த போராளிகளின் பட்டியலில் இடம்பெறக்கூடிய இன்னொரு பேர் தான் என்னது? கல்பனா தத். அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஹிந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிப்பப்ளிகன் அசோசியேஷன் என்பது ஹிந்துஸ்தான் ரிப்பப்ளிகன் அசோசியேஷன் புதிக்க புதுப்பிக்கப்பட்ட ஒரு அத்தியாயம்தான். முதலாளித்துவ ஏகாதிபத்திய அரசை தூக்கி எறிந்து புரட்சி ஒன்றின் மூலமாக ஒரு சோசலிச சமுதாயத்தை நிலைநாட்டுவதே அதன் குறிக்கோளாக கருதப்பட்டது. சோசலிசம் என்றால் என்னுடைய ஆசிரியர் ஒருவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. சக்திக்கேற்ற உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். ஆக உழைப்பாளிகளின் தொழிலாளர்களுடைய அந்த உழைப்பு மதிக்கப்பட வேண்டும் என்பதில் ரொம்ப கவனமாக இருந்திருக்காங்க. ஆக இந்த ஹிந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிபப்ளி ரிப்பப்ளிக்கன் அசோசியேஷன் லாகூரில் சாகு சாண்டர்ஸினை கொன்றது போன்ற பல நடவடிக்கைகளை தன்னை ஈடுபடுத்திக்கிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு டிசம்பர் மாதத்தில் லஜபதி ராய் மேலே கொடும் தாக்குதல் நடத்தியதற்கும் அதனைத் தொடர்ந்து தொடர்ந்த ராயின் மரணத்திற்கும், ராய் அதை தொடர்ந்து இணைஞ்சிட்டார், மரணம் மரணம் அடைஞ்சிட்டார். இதுக்கு பொறுப்பு யாருன்னா லாகூர் காவல்துறை கண்காணிப்பாளர் ஜேம்ஸ் ஏ ஸ்காட், இவர் தான் அதுக்கு பொறுப்பு. அப்போ அவரைத்தான் கொல்லணும்னு முயற்சி பண்ணுறாங்க. தவறுதலாக சாண்டர்ஸ் என்ன செய்யப்படுறாரு, பலியாகிறாரு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது டிசம்பரில் இர்வின் பிரபு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் இருந்து முப்பத்தொன்று வரைக்கும் கவர்னர் ஜெனரலாகவும் வைஸ்ராயாகவும் இருந்தவர். அவர் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த ரயிலை கொளுத்த முயற்சியிலையும் அவங்க ஈடுபட்டிருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் பஞ்சாபிலும் உத்தரப்பிரதேசத்திலும் இது போன்ற எண்ணற்ற நடவடிக்கைகளை அவங்க மேற்கொண்டிருக்காங்க. அன்பார்ந்த மாணவ செல்வங்களை, எண்ணற்றோருடைய தியாகத்தில் தான் நம்முடைய விடுதலை கிடைச்சது. முதல் நீங்கள்லாம் என்ன செய்யணும், உங்களை இந்த நாட்டுக்காக தியாகம் செய்யுங்கள். நீங்கள் உங்களை அதுக்கு என்ன நீ என்ன செய்யணும், நல்லா படிக்கணும், நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், இந்த நாட்டுக்காக ஏதாவது ஒரு வகையில் பயன்பெறக்கூடியவனாக இருக்கணும். அதுதான் இந்த நாட்டோட ஆசையாகவும் இருக்கும், என்னோட ஆசையாகவும் இருக்கும், உன்னுடைய பெற்றோருடைய ஆசையாகவும் இருக்கும். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அடுத்த பகுதியை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.